நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாமக பிரச்சனை தீர்ந்தது. மன்னிப்பு கேட்ட அன்புமணி ராமதாசு. அரங்கமே அதிர்ந்த விசில் சத்தம். தமிழகத்தை ஆளுகின்ற தகுதியை இழந்துவிட்ட முதல்வர் அன்புமணி ராமதாஸ் ஆவேசம். பாமகவுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையும் அதிகார போட்டியும் நிலவி கொண்டு இருந்தது என்ற விஷயமானது உங்க எல்லாருக்குமே தெரியும். யார் தலைவர் என்று, யார் பின்னாடி கட்சி இருக்குது என்று மாத்தி மாத்தி மகனும் தந்தையும் சண்டையிட்டு கொண்டார்கள். ஒருபடி மேல போய் எது எல்லாம் ரகசியமோ, எது எல்லாம் குடும்ப பிரச்சனையோ, எப்படியெல்லாம் காக்கப்பட வேண்டுமோ எதையுமே காக்காம அரசியல் களத்துல நீண்ட நாளாக பயணித்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் ஒரு தியாகி என்று நினைத்து கொண்டு தான் பெற்ற பிள்ளையை அசிங்கப்படுத்தி கொண்டு இருந்தாரு. ஆனா அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியுடன் செயல்பட்டு டாக்டர் ராமதாஸுக்கு என்ன பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டாரு. டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்றதையும் புரிந்து கொண்டாரு. எந்த கட்சி இருக்குது அப்படின்றதையும் புரிந்து கொண்டாரு. டாக்டர் ராமதாசா பேசல, பின்னாடி இருந்து இயக்குகின்றார்கள் என்ற விஷயமானது தெல்ல தெளிவாக தெரிகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியில வாய்ப்பு வழங்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்களாக வெற்றி பெற்று இன்னைக்கு திமுகவுக்கு துதிபாடுகின்ற அந்த 3 எம்எல்ஏக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில இத்தனை நாளும் அவை தலைவராக செயல்பட்ட ஜெயராஜ் அவர்களும் கௌரவ தலைவராக இருக்கின்ற GK மணி அவர்களும் தான் இந்த கட்சியில குழப்பம் ஏற்பட காரணமானவர்களாக இருக்கின்றார்கள். சோ அவங்க கூட இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. டாக்டர் ராமதாஸ் அவர்களை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன விதமான கண்டிஷன் போடுறாரோ அந்த கண்டிஷன்லாம் நாம ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் கட்சியில சர்வே பண்ண முடியும். டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு வயதாகி போய்விட்டது. அனுதாபத்தை உருவாக்குகின்றார், அவதூற அள்ளி வீசுகின்றார். தமிழக மக்கள் மனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தாயையும் தந்தையும் மதிக்காத ஒரு தனையனா இருக்கின்றான். பெத்தவங்களே மதிக்கலனா மற்றவங்களா இருக்கக்கூடிய தமிழக மக்களை அவன் எப்படி மதிப்பான்? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். தான் கடந்த காலங்களில் செஞ்ச தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுவிட்டு நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு செயல்பட்டால் பிரச்சனை ஒழியும். நான் செயல் தலைவர் தான், ஐயா தான் தலைவர், நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன் அப்படின்னு ஏத்துக்கிட்டு போனா அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தலைவராக்குவேன். இல்லை என்றால் என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர், என் குடும்பத்துல இருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது, கட்சி பதவியை அனுபவிக்க கூடாது, ஆட்சி பதவியை அனுபவிக்க கூடாது அப்படின்னு ஏற்கனவே சபதமிட்டேன், எல்லாரிடத்திலும் சொல்லி வச்சேன். அது போன்று என் குடும்பத்திலிருந்து யாரையும் அரசியலுக்கு இனிமே கொண்டு வர மாட்டேன். அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் அரசியலுக்கு கொண்டு வர மாட்டேன், தலைவராக்க மாட்டேன், வேற ஒருத்தரை தலைவராக்கிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிரடியான முடிவெடுத்தாரு, அத்தனையும் வெளிப்படுத்தினாரு. சோ பின்னாடி இருந்து இயக்குகின்றவர்கள் வந்து திமுக தருகின்ற தைரியத்துல டாக்டர் ராமதாஸ் அவர்களை தவறான பாதைக்கிட்டு செல்லுகின்றார்கள் என்பதை அன்புமணி ராமதாஸ் புரிந்து கொண்டாரு. இன்னைக்கு திருவள்ளூர்ல பொதுக்குழு கூட்டத்தை கூட்டினாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அங்க பேசுகின்ற போதுதான் இன்னைக்கு தந்தையர் தினம் அல்லவா, அதனால அவங்க தந்தையருக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டு, தந்தையர் இடத்துல மன்னிப்பு கேட்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல, எங்களுடைய ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் 100 ஆண்டு காலம் வாழட்டும், அவருக்கு உடல்நல கோளாறு இருக்கத்தான் செய்யுது, 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இதய ஆபரேஷன் செய்யப்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் தாண்டி பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ஸோ இவற்றையெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டு என்ன நினைச்சு எதற்காக கஷ்டப்படுறாரு, அவர் என்ன சொல்றாரோ அதை செய்ய நான் தயாரா இருக்கிறேன், நான் ஏதாவது தப்பா பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லுகின்ற போது அரங்கமே வந்து பாத்தீங்கன்னா அதிர்ந்தது. அந்த காட்சிகளை நீங்க பார்த்து வந்துறீங்களா?
ஒருத்தர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயா அவர்களே தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
பாமக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைவோடு இருந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தால் இந்த கட்சி நல்லா இருக்குமே. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் உண்மையை புரிந்து கொள்ள மாட்டாரு, எல்லாவற்றையும் புரிந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இறங்கி வர மாட்டாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு தந்தையர் தினத்தின் போது அழகா அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாரு. அதனால எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதம் நம்மளே எடுத்தோம்னா எதிரி வீழ்த்தப்படலாம் அப்படின்றதுனால டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும், எங்க அப்பா தானே, அதை நான் செஞ்சுட்டு போறேன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முடிவெடுத்ததும் டாக்டர் ராமதாஸ் அவருடைய பிறந்த நாள்ல 100 நாள் நடைப்பயணம் தமிழக மக்களுடைய உரிமை மீட்பு பயணமாக போக போறாரு. அந்த பயணம் தொடர்பாகத்தான் பொதுக்குழு கூட்டத்துல இன்னைக்கு முழுவதுமாக விலக்கி இருக்கின்றாரு. அது மட்டும் இல்ல, திமுக என்பது சமூக நீதிக்கான ஆட்சின்னு சொல்றாங்க. ஆனால் இதுவரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கவே இல்லை. மத்திய அரசாங்கம் எடுக்க போகுது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்திருக்குது. அதை உறுதிப்படுத்த வேண்டும். எதன் அடிப்படையில் 50% இடஒதுக்கீடை தாண்டி 69% இடஒதுக்கீடு கொண்டு வந்தீங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது கேட்குது. புள்ளி விவரத்தை கொண்டாந்து கொடுங்க, 69% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துறோம் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்காவது புள்ளி விவரத்தை எடுக்கலாம். ஆனா முதலமைச்சர் புள்ளி விவரத்தை எடுக்க மாட்டாரு. அதே மாதிரி பாமகவுடைய கோரிக்கை வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு, அதற்காக புள்ளி விவரத்தை எடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதற்கு எடுக்க மாட்டார். அதனால சமூக நீதி ஆட்சி அல்ல, சமூக விரோத ஆட்சி. அதுலயும் சட்டம் ஒழுங்கு என்பது சந்தி சிரிக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கையில் இருக்கக்கூடிய துறை காவல்துறை. காவல்துறை கவனிக்க முடியலன்னா வேற யார்கிட்டயாவது கொடுங்க, இல்ல ஆட்சியை கவனிக்கவே முடியலப்பா அப்படின்னா ஆட்சி விட்டு இறங்கி போயிட்டே இருங்க அப்படின்னு காட்டமான கருத்தை தெரிவிச்சிருக்கின்றார். இடஒதுக்கீடுக்காப்பா இந்த அளவுக்கு ஆட்சி விட்டு போன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டா அது கிடையாது. இங்க சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. துப்பாக்கி கலாச்சாரமானது தலைவிரித்து ஆடுதாமே. 5000 ரூபாய்க்கு கள்ள துப்பாக்கி எங்க வேணாலும் கிடைக்குதாமே திமுக ஆட்சியில. போதைப் பொருளானது பள்ளி கல்லூரிக்கு அருகாமையில, கோயிலுக்கு அருகாமையில தங்கு தடையின்றி கிடைச்சிட்டு இருந்ததுதான் போயிட்டு இப்போ கள்ள துப்பாக்கி ஆனது ஈஸியா கிடைக்கிறதாம். அதன் மூலமாக வேலூர் மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த இளைஞர் மாவட்ட செயலாளராய் இருந்த சக்கரவர்த்தி அவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றாராம். அரக்கோணம் பகுதியில சக்கரவர்த்தி அவர்கள் பாமக நிர்வாகியா இருந்து கூடவே வழக்கறிஞர் தொழிலும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாருங்க. அவரை புதன்கிழமை நைட்டு யாரோ தலையில சுட்டு கொன்னு இருக்கிறாங்க. ஒரு வழக்கறிஞருக்கே இந்த மாதிரி நிலைனா இந்த ஆட்சியில சாதாரண மக்களுக்கு என்ன மாதிரியான நிலை ஏற்படும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கின்றார். அதே அரக்கோணம் பக்கத்துல அரக்கோணத்தினுடைய நகராட்சி கவுன்சிலர்கள் பாபு அப்படின்றவரு 2 கள்ள துப்பாக்கி வச்சிருந்தாரு. திமுகவுடைய கவுன்சிலர்களே கைது பண்ணாங்க. இப்ப அதே பகுதியில பாமக நிர்வாகி தலையில சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த கொலையில சம்பந்தப்பட்ட பிரபு என்கின்றவரை காவல்துறை போய் கைது செய்ய போயிருக்குது. அந்த தருணத்துல பிரபு அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை நோக்கி இந்த கள்ள துப்பாக்கியில சுட்டிருக்கான். காவல்துறை வாகனமானது சேதமடைந்திருக்குது. அப்போ காவல்துறைக்கும் பாதுகாப்பு அல்ல, கூட வழக்கறிஞர்களுக்கோ இல்ல கட்சி தலைவர்களுக்கோ பாதுகாப்பு இல்ல. சட்டம் ஒழுங்கு என்னத்தை காப்பாத்துறீங்க? ஆட்சியும் உங்களால நடத்த முடியல, சட்டம் ஒழுங்கையும் காப்பாற்ற முடியல, காவல்துறையை வச்சு மெயின்டைன் பண்ண முடியலன்னா யாருக்கிட்டையாவது கொடுங்க, இல்லைன்னா ஆட்சி விட்டு இறங்கி போயிட்டே இருங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார். நேற்று எடப்பாடி பழனிசாமி கூட திருமங்கலம் பக்கத்துல வி சத்திரப்பட்டி அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்தை சூறையாடி இருக்கின்றது ஒரு கும்பல். எதுக்காக சூறையாடினாங்க, ஏன் சூறையாடினாங்க அப்படின்ற விவரமானது மொத்தமா தெரியல. முதல்ல மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இரண்டாவது காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லை, இப்ப காவல் நிலையத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை. இங்க நடக்கின்றது ஆட்சியா இல்ல வேற என்ன காட்சியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். உங்க துறை தானே காவல்துறை, உங்க துறை கீழ் வருகின்ற காவல் நிலையத்தை உங்களால காப்பாற்ற முடியலன்னா உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்கின்றார்.
அது மட்டும் இல்ல, யாரா அது காவல் நிலையத்தை போய் சூறையாடினது, அதை கொஞ்சம் போய் விசாரிச்சுட்டு வாங்க. தமிழகத்துல காவல் நிலையமானது சூறையாடப்பட்டால் மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும், அதனால காவல் நிலையத்தை காப்பாற்றுவது நம் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி திருமங்கலம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய RB Udhayakumar கிட்ட உத்தரவிட்டாரா, போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அங்க RB Udhayakumar அவர்கள் போயிட்டு we Sathirapatti காவல் நிலையத்தை பார்க்க போகின்ற போது காவல்துறையினர் அவரை தடுக்கிறாங்களாம். ஏங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பெரிய பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்களாம். நீங்க என்னத்துக்கு பார்வையிட வேண்டும் அப்படின்னு கேட்கறாங்களாம். என் சட்டமன்ற தொகுதியில நான் பார்வையிட்டு இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை முதலமைச்சருக்கோ அமைச்சருக்கோ கொண்டு செல்ல வேண்டியது என்னுடைய கடமை. என் தொகுதிக்குள்ள நான் போறதுக்கு ஏன் நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னு RB Udhayakumar அவர்கள் வந்து காவல்துறை இடத்துல வந்து வாக்குவாதம் பண்றார். காவல் நிலையம் சூறையாடப்பட்டிருக்குது, யாருக்காவது தெரியுமா? ஒரு பாமக நிர்வாகி துப்பாக்கியால சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது உத்தரப்பிரதேசமோ இல்ல மாவோயிஸ்டுகள் நடமாடுகின்ற இடமோ கிடையாது. ஆனா தமிழகத்திலையும் துப்பாக்கி கலாச்சாரம் அரங்கேறி இருக்குது. ஆனா இதை பற்றி எல்லாம் ஊடகமானது எங்கேயாவது பேசியிருக்குதா? ஆனா RB Udhayakumar போய் என்ன நடந்தது கேட்கின்ற போது அவரை கைது பண்ணியிருக்காங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, மக்கள் பிரச்சனை பேசினா இந்த அரசாங்கத்துக்கு ஜுரம் வந்துடும். யாரு மக்களுக்காக போராடுறாங்களோ அவங்கள கைது பண்ணி உள்ள வச்சிருவாங்க. குற்றவாளிகளை கைது பண்ணுவது பார்த்தீங்கன்னா கடினமான விஷயமா இருக்கும் திமுக ஆட்சியில். ஏன்னா குற்றவாளிகள் திமுக காரனாவே இருப்பதனால திமுக எப்படி கைது பண்ணும், அதான் என் பிரச்சனையே அப்படின்னு சொல்லிவிட்டு எப்போது மக்கள்கிட்ட நான் ஒன்று கேட்பேன். என்ன கேட்பேன்னா, திமுக ஆட்சி போற வரைக்கும் மக்களே உங்களை நீங்களே காப்பாத்திக்கணும், அதை தாண்டி வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாராம். அதிமுக ஆட்சி வருகின்ற போது உங்க எல்லாருக்கும் உரிய பாதுகாப்பு வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். சோ இப்போ பாமகவை பிளவுபடுத்தி திமுக விஷயங்கள் வெளியே வராம தடுக்கணும், திமுக கூட்டணி பலமா இருக்கணும், பாமக உடைவதன் மூலமாக அதிமுக கூட்டணியானது பலவீனப்படுத்தணும். அதற்காக திமுக கைகூலியா இருந்த பாமக எம்எல்ஏக்கள் 3 பேரு, கௌரவ தலைவர் GK மணி, பாமகவினுடைய தலைமை நிலை செயலாளர், இவங்க அத்தனை பேரும் தான் திமுகவுடைய சொம்புகளா இருந்தாங்க. டாக்டர் அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டுகிட்டாரு. சோ தலைமை நிலைய செயலாளரை நீக்கிட்டாரு அன்புமணி. அதற்கு பதிலாக செல்வகுமார் என்கின்றவரை நியமிச்சிருக்கின்றாரு. ஸோ அன்புமணி தான் வந்து பாத்தீங்கன்னா தலைவர் என்பதை இன்னைக்கும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். பொதுக்குழு மூலமாகத்தான் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும். கட்சி நிறுவனர் வந்து பாத்தீங்கன்னா தலைவரை நியமிக்க முடியாது. அதனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யாரை நியமிக்கின்றார்களோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் கமிஷனால அங்கீகாரம் செய்தவர்கள். அது மட்டும் இல்ல, கட்சியை எப்படியாவது இணைச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? அன்புமணியும் டாக்டர் ராமதாசும் அப்பா மகன் என்னைக்கா இருந்தாலும் ஒன்னாயிடுவாங்க. அதனால கட்சி பிளவுபட வேண்டும், அந்த பிளவு நிரந்தரமா இருக்கணும். மீண்டும் அன்புமணியும் டாக்டர் ராமதாசும் ஒன்னானா கூட கட்சி ஒன்னாக கூடாது, அதுக்கு நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கைகூலிகள் என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா, அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களால் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதிய நிர்வாகிகளை நியமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னான பிறகு அன்புமணி நியமிச்சாரு, அந்த நிர்வாகி வந்து பாத்தீங்கன்னா கட்சி பொறுப்புல இருப்பாரா, இல்ல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இப்ப நீக்கிட்டு கட்சிக்கு பொறுப்பாளர் போறாரு, அவங்க நீடிப்பாங்களா? அதனால அப்பா மகன் ஒன்னானாலும் சரி, நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா நியமிக்கப்பட்டவங்க அடிச்சுக்குவாங்க, அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிரிவினை இருக்கும். அதெல்லாம் நிரந்தரமாக கட்சியை பிரிச்சு விடணும்னா டாக்டர் ராமதாஸ் கிட்ட போய் உசுப்பேத்தணும். ஏங்க பொதுச்செயலாளர் இருக்கார் இல்லையா வடிவேல் ராவணன், அவரை தூக்கிடுங்க, அன்புமணி கூட்டின கூட்டத்துக்கு போனார் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே பொருளாளரை தூக்கினாரு டாக்டர் ராமதாஸ். இப்போ பொதுச் செயலாளரே வந்து பாத்தீங்கன்னா தூக்கியிருக்காங்க. புதிய ஆளாம் பிரபு சங்கர் யாரோ ஒருத்தரை போட்டிருக்கிறாரு. திலகபாமா அவர்கள் பொருளாளரை தூக்கிட்டு ஏற்கனவே ஒரு இஸ்லாமியரை நியமிச்சார். ஸோ ஆக மொத்தத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன் ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கிட்டு சில பேர் கட்சியை உடைக்கிறதுக்காக திமுக இடத்துல விலை போனவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அப்பா டாக்டர் ராமதாஸ் என்ன நியமிச்சிட்டாருப்பா, நான் தான் இனிமேல் பொறுப்பாளர்ப்பா அப்படின்னு சுத்திக்கிட்டு திரியிறாங்க. ஸோ திமுக டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி இருக்கிறவங்களெல்லாம் மொத்தமா ஏக்குது அப்படின்றத எப்ப தெரிஞ்சுக்க போறாருன்னு தெரியல. ஒண்ணுமே இல்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சக்கரவர்த்தி என்ற நிர்வாகிய துப்பாக்கிகளை சுட்டு கொன்னு இருக்கிறாங்க. கட்சிக்காகவும் தொண்டர்களுக்காகவும் வேலை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்ற டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த சக்கரவர்த்தி மரணம் அடைந்ததுக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறாரா? திமுக அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றாரா? கள்ள துப்பாக்கி எப்படி நடமாடலாம், இல்ல சுட்டு கொன்னவர்கள் மாவோயிஸ்டுகளா, யாருங்க, தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கேட்டாரா? கட்சிக்காரர் தானே, அவரால் நியமிக்கப்பட்ட மாவட்ட இளைஞரணி செயலாளர் தானே, டாக்டர் ராமதாஸ் கேட்டாரா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா 10.5% இடஒதுக்கீடானது தமிழ்நாட்டில் விஸ்வரூபம் எடுத்துவிடக் கூடாது. தேர்தல் நேரத்தில் அப்பனும் மகனும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு 10.5%க்காக போராட்டம் நடத்தக்கூடாது, வன்னியர்கள் விழிப்படைந்து விடக்கூடாது. அப்பனும் மகனும் ஒன்னா சேருவாங்களா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்னா சேருமா, அப்படியே தான் நினைச்சிட்டு இருக்கோம்னா கண்டி 10.5%க்காக யாரும் கவலைப்படக்கூடாது, இதை செயல்படுத்தி காட்டுங்க அப்படின்னு டாக்டர் ராமதாசுடன் இருக்கக்கூடிய சில கைகூலிகள் திமுக அஜெண்டாவை செயல்படுத்துவதனால டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சமூக நீதி காத்தேன், 95,000 கிராமங்கள் நடந்தேன், சமூக நீதியை காப்பாற்றினேன் அப்படின்னு பில்டப் விட்டு கொண்டு இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 86 வயதிலும் பதவி ஆசை போகாம அதிகார போதையில திரியுகின்ற டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 10.5% இடஒதுக்கீடுக்காக நாம என்ன போராட்டத்தை முன்னெடுக்கணும், மகன் வந்து சுறுசுறுப்பா செயல்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு, 10.5%க்காக எந்த மாதிரியான வியூகத்தை வகுக்கணும், நம்ம பெற்றே ஆக வேண்டும். தேர்தல் வர்றதுக்கு 10 மாசம் தான் இருக்கிறது. சோ வன்னியர்களை ஏமாற்ற முடியாது.
ஏன் டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், நீங்க எங்களை வச்சு சம்பாதிச்சது போதும், எங்களுக்காக எப்பயா வேலை பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க தேர்தல் நெருக்கத்தில் இந்த போராட்டம் பண்ணா. அதனால இப்போதே களத்துல இறங்கணும் அப்படின்னு சிந்திக்க கூட தெரியாம திமுகவுடைய அஜெண்டாவை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றாங்க டாக்டர் ராமதாசும் அவங்களோடு இருக்கக்கூடிய கைகூலிகளும். ஸோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ நம்முடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி தான் நம்ம போகணுமே என்று டாக்டர் ராமதாஸ் கிட்ட சண்டை போட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டாரு. அதனால பாமகவில் இந்த பிரச்சனையானது தீர்ந்து போய்விட்டது. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதும் இந்த ஆட்சியை அகற்றுவதற்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டதாகவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய பிறந்த நாள்ல நான் தமிழக மக்களுடைய உரிமை மீட்பு பயணம் போறேன், பிறகு 10 மாசத்துல திமுக வந்து வீட்டுக்கு போயிடும், அதனுடைய நாட்கள் இன்றையிலிருந்து எண்ணப்படுகின்றது, கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா பேசியிருக்கிறாரு. ஸோ திமுக பின்னணி இல்லாம தொடர்ச்சியாக பாமக எந்த அளவுக்கு சிதறாது. டாக்டர் ராமதாஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்நேரம் மகனிடத்துல சரணடைந்திருப்பார். இருக்கின்றது ஒரே மகன் தான். அவரையும் பகைத்துக் கொண்டா நம்ம எங்க போறோம்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனா யாரோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தவறா வழிகாட்டுறாங்க. அதை கண்டுபிடிச்சதுனால தான் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். இல்லைன்னா இவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்க மாட்டார். ஏன்னா கட்சி நிர்வாகிகள் அத்தனையும் வந்து அன்புமணி பின்னாடி தான் இருக்கிறாங்க. என் பின்னாடி எல்லாரும் இருக்கும்போது டாக்டர் ராமதாஸ் என்ன என்று பேசியிருப்பார். ஆனா சதியை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக தான் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். சோ நல்ல காலம் பிறந்தாச்சு பாமகவுக்கு. இனி திமுக கைகூலிக்கு என்ன வேட்டு வைக்க போறான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.